தமிழ்நாட்டில் முதல் முறையாக பெண்களுக்கான சைக்கிளிங் போட்டி திருப்போரூரில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கேலோ இந்தியா அமைப்பின் தென்மண்டல பிரிவின் சார்பில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், அந்தமான் ஆகிய ஆறு மாநிலங்களுக்கு இடையேயான பெண்களுக்கான சைக்கிளிங் போட்டிகள் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் இன்று நடைபெற்றது. இதில் பதினான்கு வயது முதல் பதினாறு வயது வரை ஓரிரு போட்டியும், பதினாறு வயது முதல் பதினெட்டு வயது வரை உள் உள்ளவர்களுக்கு மற்றொரு போட்டியும், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு போட்டி என மூன்று பிரிவாக போட்டி நடைபெற்றது. இன்றும் நாளையும் என இரண்டு நாட்கள் நடைபெறும் போட்டியின் முதல் நாளான இன்று இருபது கிலோ மீட்டர் தூரம் என மூன்று பிரிவாக நடத்தப்பட்டது. இந்த போட்டிகளில் ஆறு மாநிலங்களைச் சேர்ந்த நூற்றி இருபது பெண்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் பங்கேற்றவர்களுக்கு தனித்தனியாக போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் குறுகிய நேரத்தில் முதலில் வந்த மாணவிகளுக்கு முதல் பரிசாக பத்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசு ஆறாயிரம், மூன்றாம் பரிசு நான்காயிரம் வழங்கப்பட்டது. சீனியர்களுக்கான போட்டியில் முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு தமிழகம், மூன்றாம் பரிசு கர்நாடகா மாநிலமும் தட்டி சென்றது. ஜூனியருக்கான போட்டியில் கர்நாடக மாநிலம் முதல் இரண்டு இடங்களையும் தமிழ்நாடு மூன்றாம் இடத்தையும் பிடித்தது. மேலும் பெண்களை ஊக்குவிக்கும் விதமாக உள்ளூர் பள்ளி மாணவிகளுக்கும் சைக்கிளிங் போட்டி நடத்தப்பட்டது. திருப்போரூர் ஒன்றியத்தில் அடங்கிய பல்வேறு தனியார் பள்ளி மற்றும் அரசு பள்ளிகளிலிருந்து ஏராளமான பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு சைக்கிளிங் போட்டியில் பங்கு பெற்றனர். இந்த போட்டிகளை இந்திய விளையாட்டு ஆணையத்தின் இணை இயக்குநர் ஸ்வேதா விஸ்வநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சைக்கிளிங் அசோசியேஷன் சங்க தலைவர் சுதாகர், செயலாளர் விக்னேஸ்வரன், பொருளாளர் பழனி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளை போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா மற்றும் தமிழ்நாடு சைக்கிள் அசோசியேஷன் ஆகியவை இணைந்து ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
First place uh, is from
ಕ್ಯಾಪಲ್ಲ goggle ತೆಗಿಬೇಕಲ್ಲಿ medal ceremony.
They're all under eighteen, so seventeen and eighteen year old.
ஒரு நிமிஷம் அப்படியே இங்க பாருங்கம்மா.
இது வரைக்கும் இந்த இந்த பொசிஷன்ஸ்ல இவ்ளோ கிளாப் சத்தம் கேக்குது. பார்க்கலாம் பிரான்ஸுக்கு இன்னும் வருதான்னு.
Second place goes.
Side please. நீங்கள் போட்டு போட்டு எல்லாம் கொடுத்து சர்டிஃபிகேட் கொடுங்க, சர்டிஃபிகேட் கொடுங்க. கொடுத்து.